சம் விமலாய நமः, சம் வாக்மினே நமः, சம் விஸ்வசே நமः, சம் வேததராய நமः, some வட்டவே நமः, சம் வீரசூடாமணயே நமः, சம் வீராய நமः, சம் விஜேசாய நமः, சம் விபுதாகிரசராய நமः, சம் விபுதாஸ்ரஜாய நமः, சம் விஜயனே நமः, சம் வினயனே நமः, சம் வேத்ரே நமः, சம் வரியசே நமः, சம் விரஜசே நமः, சம் வசவே நமः, சம் வீரக்ராய நமः, சம் விஜ்வராய நமः, சம் வேத்யாய நமः, சம் வேகவதே நமः, சம் வீஜ்யவதே நமः, சம் விஷ்ணுனே நமः, சம் பரஸ்வீராய நமः, சம் வரகுணாய நமः, சம் விசோகாய நமः, சம் வஜ்ரதாரகாய நமः, சம் சரதன்மனே நமः, சம் சக்திதராய நமः, சம் சத்ருக்னாய நமः, சம் சித்திவாகனாய நமः, சம் ஸ்ரீமதே நமः, சம் ஜஷ்டாய நமः, சம் சுததே நமः, சம் சுத்தாய நமः, சம் சாஸ்வதாய நமः, சித்திசாகராய நமः, சம் சரண்யாய நமः, சம் சுபதாய நமः, சம் சர்மனே நமः, சம் சுச்சேஷ்டாய நமः, சம் சுபலக்ஷணாய நமः, சம் சாட்சிதாய நமः, சம் சூலதராய நமः, சம் சுரேஷ்டாய நமः, சம் சுத்தாத்மே நமः, சம் சங்கராய நமः, சம் சிவாய நமः, சம் ஸ்ரீகண்டாத்மஜாய நமः, சம் சூராய நமः, சம் சம்விதாய நமः, சோகநாதனாய நமः, சம் சாந்தாய நமः, சம் சண்முகாய நமः, சம் சத்குணேஸ்வர சம்மிதாய நமः, சம் சத்சக்ரட்சாய நமः, சம் சர்வமித்யாய நமः, சம் சரங்கப்பிரதிபாரகாய நமः, சம் சத்பாவனப்பிரியாய நமः, சம் சத்தாய நமः, ஓம் சத்சாஸ்திரஸ்மிருதிபாரகாய நமः, சம் சத்சர்கதாத்ரே நமः, சம் சத்கிரீடாய நமः, ஓம் சர்வத்தாய நமः, சம் சதாஸ்ரயாய நமः, ஓம் சத்கிரீடதராய நமः, ஓம் ஸ்ரீபதே நமः, சதாசாராய நமः, சம் சத்பிரமாய நமः, சம் சத்கோணவர்த்தகலயாய நமः, சம் சந்தர்ப்பபரிஹாரகாய நமः, சம் சேனான்யே நமः, சம் சுபகாய நமः, சம் சந்தாய நமः, சம் சதானந்தாய நமः, சம் சுதாங்கதே நமः, சம் சுப்பிரமணியாய நமः, சம் சுராசக்தாய நமः, சம் சர்வஜாய நமः, சம் சர்வதாய நமः, சம் சுஷீலே நமः, சம் சுலபாய நமः, சம் சுஸ்திராய நமः, சம் சௌமியாய நமः, சுமேதாய நமः, சம் சித்தி சாதனாய நமः, சம் சித்தார்த்தாய நமः, சம் சித்தசங்கல்பாய நமः, சித்தசாதனே நமः, ஈஸ்வராய நமः, சம் சுபுஜாய நமः, சம் சர்வதிருதே நமः, சம் சாட்சினே நமः, சம் சுப்பிரசாதாய நமः, சம் சனாதனாய நமः, சம் சுதாபதவே நமः, சம் சைஞ்சோதிஷே நமः, சம் சைம்பவே நமः, சம் சர்வதோமுகாய நமः, சம் சமர்த்தாய நமः, சம் சத்கிருதவே நமः, சம் சூக்ஷ்மாய நமः, சம் சுகோஷாய நமः, சம் சுகதாய நமः, சம் சுஹృదే நமः, சம் சுப்பிரசன்னாய நமः, சம் சுரசிரேஷ்டாய நமः, சீலாய நமः, சம் சத்யசாதகாய நமः, சம் சம்பாவ்யாய நமः, சம் சுமனசே நமः, சம் சாஸ்திரவித்யாய நமः, சம் சகலாகமபாரகாய நமः, சம் சவ்யக்தாய நமः, சம் சச்சிதானந்தாய நமः, சம் வீராய நமः, சம் விஜராஜனாய நமः, சம் சர்வலக்ஷணசம்பன்னாய நமः, சம் சத்யதர்மபராயணாய நமः, சர்வதேவபரயாய நமः, சம் சத்யாய நமः, சம் தாண்டவாயகாய நமः, சாதனே நமः, சுமனசே நமः, சத்யாய நமः, சர்வேஸ்வரவிசாதாய நமः, சர்வவிக்னவிநாசனாய நமः, சர்வதுःखப்பிரசமனாய நமः.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. DKS at Kundrathur Murugan temple Kanda Sashti ஐந்தாம் நாள். வேள்வி கந்தசஷ்டி வேள்வி யாகம் நடந்து கொண்டிருக்கிறது. லட்சார்ச்சனை ஸ்ரீ குன்றத்தூர் முருகன் சூரசம்ஹார திருவிழா 22/10/2025 முதல் 30/10/2025 வரை திருமணம் வரை. போன ஆண்டு திருக்கல்யாணம் அன்று முருகப்பெருமான் அழைத்தார். இந்த ஆண்டு பாருங்க, ஐந்தாம் நாள் கந்தசஷ்டி ஐந்தாம் நாள் என்று வரவழைக்கப்பட்டார். நாளைக்கு வேல் வாங்கும் நிகழ்வு. ஸோ திங்கட்கிழமை சூரசம்ஹாரம், செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாணம், வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம், சுப்பிரமணிய திருக்கல்யாணம். இன்றைக்கே கூட்டம் வந்து நிரம்பி வழியுது. ஸோ வருண பகவான் வந்து ஸோ அவ்வளவு தெய்வீக மகிழ்ச்சியில் டிகேஎஸ் குன்றத்தூர் முருகன் திருக்கோயிலில் லட்சார்ச்சனையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரும் குன்றத்தூர் முருகனை வந்து தரிசிக்கணும். அவருடைய ஆசி இந்த சூரசம்ஹார நிகழ்வின் போது திருக்கல்யாணம் வரை நீங்கள் வந்து அவருடைய ஆசீர்வாதம் பெறலாம். ஏன்னா முருகப்பெருமான் வணங்கிய சிவனை நீங்கள் அடித்தோரத்தில் நம்ம பார்க்கலாம். கந்த ஈஸ்வரர் திருக்கோயில் குன்றத்தூரினுடைய அடிவாரத்தில் இருக்குது. அருமையான திருக்கோயில். ஸோ லட்சார்ச்சையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கே கூட்டம் நிரம்பி வழியுது. <laughs> இன்றைக்கி சனிக்கிழமை இல்லைங்களா? நாளைக்கு இன்னும் கேட்கவே தேவையில்ல. நாளைக்கு வேல் வாங்கும் திருவிழா. அன்னை நகை முக வள்ளி தாயாரிடமிருந்து கந்தழீஸ்வரம், அதாவது குன்றத்தூரினுடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கந்தழீஸ்வரர் திருக்கோயிலிருந்து தாயாரிடமிருந்து வருவாங்க. பாருங்கள், வருண பகவான் ஸ்டார்ட் ஆகிட்டார். இன்னும் சற்று நேரத்தில் போட்டு தள்ள போகிறாரு. அதுக்குள்ளே டிகேஎஸ் மலையேறணும். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். உங்கள் டிகேஎஸ் குன்றத்தூர் முருகன் திருக்கோயிலிருந்து நேற்றைய தினம் பாருங்கள், சுருட்டப்பள்ளி வால்மீகி ஈஸ்வரர் உடனுறை மரகதாம்பாள் சன்னிதானத்தில் இருந்தேன்.
ஓம் சுகுமாராய நமः, சுலோச்சனாய நமः, சூர்யாய நமः, तं நமः ராஜ்யாய நமः
இன்றைக்கி பாருங்கள், குன்றத்தூர் முருகன் கிட்ட வர வச்சார்.
ஓம் புராணிஷ்டாய நமः சத்வர்ணாய நமः ராஜாய நமः சதாசிவே நமः.
இன்றைக்கி காத்தால தான் அருள்னார் குன்றத்தூருக்கு வரபடி.
ஓம் பக்தார்த்தப்பிரதே நமः.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
புராணாய நமः. சர்வாகவித்தாரகாய நமः.